அந்த வேளையில் சீடர்கள் இயேசுவிடம் வந்து, விண்ணரசில் மிகப் பெரியவன் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை தன்னிடமாக அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தினார். அவர் அவர்களிடம், நான் உறுதியாகவே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் மனமாற்றம் அடைந்து சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் நீங்கள் ஒருபோதும் பரலோக அரசிற்குள் செல்ல மாட்டீர்கள். ஆதலால் இந்த சிறு பிள்ளையைப் போல் தன்னை தாழ்த்துகிறவனே விண்ணரசில் பெரியவனாயிருக்கிறான் என்றார். இப்படி ஒரு சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னையும் ஏற்றுக்கொள்கிறான். என்னில் விசுவாசம் வைத்துள்ள இந்த சிறியவர்களில் ஒருவனை எவனாவது பாவம் செய்ய பண்ணினால் அவனுடைய கழுத்திலே பெரிய திரிகைக் கல்லொன்றை கட்டி கடலின் ஆழத்தில் அவன் தள்ளப்படுவது அவனுக்கு நலமாயிருக்கும். மக்களை பாவம் செய்ய பண்ணுகிற காரியங்களின் நிமித்தம் உலகத்திற்கு ஐயோ! இப்படியான காரியங்கள் வரவே வேண்டும். ஆயினும் யார் மூலம் அது வருகிறதோ அந்த மனிதனுக்கு ஐயோ! உனது கையோ அல்லது காலோ உன்னை பாவம் செய்ய பண்ணினால் அதை வெட்டி எறிந்து போடு. இரண்டு கைகளையும் இரண்டு கால்களையும் உடையவனாய் நித்திய நெருப்பிற்குள் தள்ளப்படுவதைப் பார்க்கிலும் ஊனமாகவோ முடமாகவோ நித்திய வாழ்விற்குள் செல்வது உனக்கு சிறந்தது. உனது கண் உன்னை பாவம் செய்ய பண்ணினால் அதை தோண்டி எறிந்துவிடு. இரு கண்ணுடையவனாய் நரகத்தின் நெருப்பிற்குள் தள்ளப்படுவதை விட ஒரு கண்ணுடன் நித்திய வாழ்விற்குள் போவது சிறந்தது. நீங்கள் இந்த சிறியவர்களில் ஒருவனையாவது அலட்சியம் பண்ணாதபடி கவனமாயிருங்கள். ஏனெனில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பரலோகத்திலுள்ள அவர்களுக்குரிய தூதர்கள் எனது பரலோக பிதாவின் முகத்தை எப்பொழுதும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் மானிட மகன் வழிதப்பிப் போனவர்களை ரட்சிக்கவே வந்தார். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவனுக்கு 100 ஆடுகள் இருந்தாலும் அவற்றில் ஒன்று வழி தவறிப் போனால் அந்த 99 ஆடுகளையும் குன்றுகளில் விட்டுவிட்டு வழி தவறியதை தேடி போக மாட்டானோ? நான் உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறேன், அவன் அதை கண்டுபிடிக்கும் போது வழி தவறிப் போகாத 99 ஆடுகளை விட அந்த ஒரு ஆட்டை குறித்தே சந்தோஷப்படுகிறான். அதுபோலவே இந்த சிறியவர்களில் ஒருவனாவது வழி தவறிப் போவது உங்கள் பரலோக பிதாவின் திட்டம் அல்ல. உன் சகோதரன் உனக்கு எதிராக பாவம் செய்தால் நீ போய் அவனுடைய குற்றத்தை அவனுக்கு சுட்டிக்காட்டு. உங்கள் இருவருக்கும் இடையில் மட்டுமே அது செய்யப்படட்டும். அவன் உனக்கு செவி கொடுத்தால் நீ உனது சகோதரனை இழக்காமல் காத்துக் கொண்டாய். ஆனால் அவன் உனக்கு செவி கொடாவிட்டால் வேறு ஒருவரையோ இருவரையோ உன்னுடன் கூட கூட்டிக் கொண்டு போய் அதை திரும்பவும் சொல்லு. ஏனெனில் எல்லா காரியங்களும் 2 அல்லது 3 சாட்சியங்களின் மூலம் உறுதி செய்யப்பட வேண்டுமென இறைவார்த்தையில் சொல்லப்பட்டுள்ளது. அவன் அவர்களுக்கும் செவி கொடுக்க மறுத்தால் அதை திருச்சபைக்கு கூறு. அவன் திருச்சபைக்கும் செவி கொடுக்க மறுத்தால் அவனை இறைவனை அறியாதவனைப் போலவும் வரி வசூலிக்கிறவனைப் போலவும் நடத்து.
மேலும் நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், நீங்கள் எதை பூமியில் கட்டுகிறீர்களோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். எதை பூமியில் கட்டவிழ்க்கிறீர்களோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கேட்கும் எதை குறித்தாவது பூமியிலே உங்களில் இருவர் உடன்பட்டால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது உங்களுக்காக செய்யப்படும். ஏனெனில் எங்கே 2 அல்லது 3 பேர் என் பெயரில் ஒன்றாய் கூடி வருகிறார்களோ அங்கே நான் அவர்களுடன் இருக்கிறேன் என்றார். அதன் பின் பேதுரு இயேசுவிடம் வந்து அவரிடம், ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு எதிராக பாவம் செய்யும் போது அவனை நான் எத்தனை தடவைகள் மன்னிக்க வேண்டும்? 7 தடவைகள் வரைக்குமோ எனக் கேட்டார். 7 தடவைகள் அல்ல, 770 தடவைகளுக்கும் அதிகமாக என்று நான் உனக்கு சொல்கிறேன் என்றார். பரலோக அரசானது ஒரு அரசன் தனது வேலைக்காரர்களுடன் கணக்கு பார்க்க வந்தது போல் இருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கிய போது 1 கோடி ரூபாய் கடன்பட்ட ஒருவன் கொண்டு வரப்பட்டான். அவனோ அதை செலுத்த முடியாத நிலையில் இருந்தான். அதனால் அவனையும் அவனது மனைவியையும் பிள்ளைகளையும் அவனிடத்தில் உள்ளவை எல்லாவற்றையும் விற்று கடனை திருப்பி செலுத்தும்படி அவனுடைய எஜமான் உத்தரவிட்டான். வேலைக்காரனோ அவனுக்கு முன்னால் மண்டியிட்டு, என்னிடத்தில் பொறுமையாயிரும் ஐயா, நான் எல்லாவற்றையும் திரும்ப கொடுப்பேன் என்று கெஞ்சி கேட்டான். வேலைக்காரனின் எஜமான் அவனில் அனுதாபப்பட்டு அவனுடைய கடனை ரத்து செய்து அவனை போகவிட்டான். ஆனால் அந்த வேலைக்காரன் வெளியே போனபோது தன்னிடத்தில் 100 ரூபாய் கடன்பட்டிருந்த தன் உடன் வேலைக்காரனை கண்டான். அவன் அவனை பிடித்து நெரித்து, நீ என்னிடத்தில் கடன்பட்டதை திருப்பிக் கொடு என வற்புறுத்தி கேட்டான். அவனுடைய உடன் வேலைக்காரன் மண்டியிட்டு, என்னில் பொறுமையாயிரும், நான் உமக்கு திருப்பிக் கொடுப்பேன் என கெஞ்சி கேட்டான். ஆனால் அவனோ அதற்கு மறுத்து அந்த கடனை கட்டி தீர்க்கும் வரைக்கும் அவனை சிறையில் போடுவித்தான். நடந்தவற்றைக் கண்ட மற்றைய வேலைக்காரர் மிகவும் துக்கப்பட்டு எல்லாவற்றையும் தங்கள் எஜமானுக்குப் போய்ச் சொன்னார்கள். அப்பொழுது எஜமான் வேலைக்காரனை கூப்பிட்டு அவனை பார்த்து, கொடுமையான வேலைக்காரனே, நீ என்னிடம் கெஞ்சி கேட்டபடியினால் நான் உனது கடன்களையெல்லாம் ரத்து செய்தேன். நான் உன்னில் இரக்கம் காட்டியது போல நீயும் உனது உடன் வேலைக்காரன் மேல் இரக்கம் காட்டியிருக்க வேண்டும் அல்லவா என்று கேட்டான். அவனுடைய எஜமானன் கோபம் கொண்டு அவன் கடன்பட்டதை முழுவதும் கொடுத்து தீர்க்கும் வரை அவனை சித்திரவதை செய்யும்படி சிறை காவலரிடம் ஒப்பு கொடுத்தான். நீங்களும் உங்கள் சகோதரனை மனப்பூர்வமாய் மன்னிக்காவிட்டால் இவ்வாறே எனது பரலோகப் பிதாவும் உங்களை நடத்துவார் என்றார்.